நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வைத்திருக்க வெளியாக இருக்கு நாடு முழுவதும் வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கும் மக்களுக்கு பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா திட்டத்தின் கீழ் இலவசமாக சமையல் எரிவாயு சிலிண்டர் இணைப்பு வழங்கப்படுகிறது இந்த திட்டத்தின்படி கோடிக்கணக்கான மக்கள் இலவசமாக சமையல் எரிவாயு இணைப்பை பெற்று வருகிறார்கள் இதன்படி பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் இணைப்பு பெற்றவர்களுக்கு ரூபாயும் மற்றவர்களுக்கு நாற்பத்தி ஏழு ரூபாயும் மத்திய அரசு வழங்குகிறது அதே நேரம் பொதுத்துறை நிறுவனங்களால் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் இருப்பவர்களுக்கு ஐநூறு ரூபாய்க்கும் சிலிண்டர் வழங்கப்படுகிறது அதே நேரம் இணையாத மற்றவர்களுக்கு எட்நூத்தி பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு சிலிண்டர் வழங்கப்படுகிறது இந்நிலையில் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் கேஸ் இணைப்பு பெற்றவர்கள் மற்றும் சாதாரணமாக சிலிண்டர் இணைப்பு வைத்திருக்கும் அனைவரும் இன்னும் தங்களுடைய கேஸ் ஏஜென்சிக்கு சென்று கே ஒய் சி விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது கடந்த மே மாதம் தொடங்கி ஒவ்வொரு மாதமும் கேஸ் இணைப்பு வைத்திருப்பவர்களுக்கு இந்த அறிவிப்பினை பொதுத்துறை நிறுவனங்கள் வெளியிட்டு வருகின்றன கடைசி நாள் தேதியை நீட்டித்தபடியே வருகின்றன அதன்படி இணைப்பு பெற்ற வாடிக்கையாளர்கள் தன்மையை சரிபார்ப்பதற்காக கே பதிவு செய்ய வலியுறுத்தப்பட்டுள்ளது இதற்காக உங்கள் ஊரில் உங்களுக்கு சமையல் எரிவாயு சிலிண்டரை விநியோகம் செய்யக்கூடிய ஏஜென்சிக்கு சென்று ஆதார் எண் மற்றும் கைரேகை பதிவு செய்துவிட வேண்டும் என்றும் இல்லாவிட்டால் சமையல் எரிவாயு இணைப்பு முடக்கப்படும் வாய்ப்புள்ளது எனவும் கூறப்பட்டுள்ளது மேலும் இந்த சமையல் எரிவாயு சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய பயனாளர்கள் அனைவரும் வருகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் தங்களுடைய கேஸ் ஏஜென்சிக்கு சென்று கே விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் எனவும் பொதுத்துறை நிறுவனங்கள் அறிவித்துள்ளன பாத்தீங்கன்னா கேஸ் இணைப்பு வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே உங்களுடைய கேஸ் ஏஜென்சிக்கு சென்று உங்களுடைய ஆதார் மற்றும் கைரேகையை பதிவு செய்யணும்னு சொல்லி சொல்லிருக்காங்க பல டைம் வந்து இதுக்கான கால அவகாசம் வழங்கிட்டு வந்தாங்க தற்பொழுது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார இது வரைக்கும் முடிக்காதவங்க இந்த கேஒய் அப்டேட்டை அப்டேட்ட கண்டிப்பா முடிக்கணும்னு சொல்லி சோ செய்யாதவங்க உடனே போயிட்டு உங்களுடைய கே அப்டேட்டை சி பண்ணிருங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்பரோ மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நான் சேனலோட தொடர்ந்து நினைந்திருங்க